முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று பார்க்கும் சிதம்பரம் திருப்புகழ் பாடல் சாந்துடனே என துவங்குகிறது. இந்த பாடலில் அனுராக சுக காந்தமுடு ஊசி என மடவார்பால் எனும் வரி வருகிறது. காந்தமும் ஊசியும் போல எனும் பழமொழியை கையாண்டிருக்கிறார் குருநாதர். இதே போல காந்தத்தின் முன் ஊசி கம்பித்தார் போல, காந்தம் இழுத்த ஊசியை போல, காந்தமும் இரும்பும் போல, ஊசியை காந்தமிழுக்கும் உத்தமனை சிநேகம் இழுக்கும் என்று பழமொழிகளும் இருக்கின்றன. வாய்ந்த பிடை நீர் உலாவிய எனும் காஞ்சிபுரம் திருப்புகழிலே காந்தக்கலும் ஊசியுமே என ஆய்ந்து தமிழ் ஓதிய சீர்பெரு காஞ்சிப்பதி மாநகர் மேவிய பெருமாளே. காந்தக்கல்லும் ஊசியும் போல ஆசிரியரும் மாணவருமாக ஒருமித்து தமிழை ஓதுகின்ற மேன்மை பொருந்திய காஞ்சி நகரில் வீற்றிருக்கும் பெருமாளே என்றும் பாடியிருக்கிறார். திருப்புகழ் பாடலையும் பொருளையும் கேட்டு மகாகவியின் புதிய ஆத்திசூடி மற்றும் ஔவையாரின் ஆத்திசூடியை நோக்குவோம். முருகாசரணம்.
சாந்துடனே புழுகு தோய்ந்தழகார் குழலை மோந்து பயோதரம் அதணையாக. சாந்துடனே புழுகு தோய்ந்தழகார் குழலை மோந்து பயோதரம் அதணையாக. சாய்ந்து பிரதாபமுடன் வாழ்ந்து அனுராக சுக காந்தமொடூசியன மடவார்பால். சாய்ந்து பிரதாபமுடன் வாழ்ந்து அனுராக சுக காந்தமொடூசியன மடவார்பால். கூர்ந்த கிருபா மனது போந்து உனதாள் குறுகி ஓர்ந்துணரா உணர்வில் அடிநாயேன். கூர்ந்த கிருபா மனது போந்து உனதாள் குறுகி ஓர்ந்துணரா உணர்வில் அடிநாயேன். கூம்பவிழ் கோகனக பூம்பத கோதில் இணை பூண்டுறவாடு தினம் உளதோதான். கூம்பவிழ் கோகனக பூம்பத கோதில் இணை பூண்டுறவாடு தினம் உளதோதான். பாந்தளின் மீதின் இதி நோங்கு கண்ணே துயில் கொள் நீண்டிடு மாலொடையன் அறியாது. பாந்தளின் மீதின் இதி நோங்கு கண்ணே துயில் கொள் நீண்டிடு மாலொடையன் அறியாது.
பாம்புருவான முனிவாம் புலியான பதன் ஏய்ந்தெதிர்காண நடமிடு பாதர். பாம்புருவான முனிவாம் புலியான பதன் ஏய்ந்தெதிர்காண நடமிடு பாதர். பூந்துணர் பாதி மதிவேய்ந்த ஜடாமகுடம் ஆம் கனகாபுரியில் அமர்வாழ்வே. பூந்துணர் பாதி மதிவேய்ந்த ஜடாமகுடம் ஆம் கனகாபுரியில் அமர்வாழ்வே. பூங்கமுகார்வு செறிவும் கனகாபுரிசை சூழ்புலியூரில் உரை பெருமாளே. பூங்கமுகார்வு செறிவும் கனகாபுரிசை சூழ்புலியூரில் உரை பெருமாளே. பூங்கமுகார்வு செறிவும் கனகாபுரிசை சூழ்புலியூரில் உரை பெருமாளே.
சாந்துடனே புழுகு தோய்ந்த அழகார் குழலை மோந்து பயோதரமது அணையாகச் சாய்ந்து பிரதாபமுடன் வாழ்ந்து அனுராக சுக காந்தமுடு ஊசி என மடவார்பால். ஆடம்பரத்துடன் வாழ்ந்து இன்ப சுகத்தில் காந்தமும் ஊசியும் போல பொதுமாதரிடம் ஈடுபட்டு கூர்ந்த கிருபா மனது போந்து உன தாழ் குறுகி ஓர்ந்து உணரா உணர்வில் அடி நாயேன். மேலிட்டு எழும் அன்பு நிறைந்த மனமற்று போய் உன் திருவடிகளை அணுகி ஆராய்ந்து அறிவோம் என அகங்கார நினைப்பு இல்லாமல் உன் அடிமையாகிய நான் கூம்பவிழ் கோகநகம் பூம்பத கோதில் இணை பூண்டு உறவாடு தினம் உளவோதான். குவிந்து அவிழ்ந்த தாமரை போன்ற அழகிய உன் குற்றமற்ற திருவடிகள் இரண்டையும் மனதில் நிறுவிக்கொண்டு அன்பு செலுத்தும் நாள் வருமா? பாந்தளின் மீது இனிதின் ஓங்கு கணேத்துயில் கொள் நீண்டிடு மாலோடு அயனறியாது. ஆதிசேஷனாகிய பாம்பின் மீது இன்பமாக விளங்கி கணே துயில் கொள் கண் துயில்பவரும் நீண்டிடு மாலோடு திருவிக்கிரமனாகி நீண்டவருமாகிய திருமாலும் பிரம்மனும் காண முடியாது விளங்கி. பாந்தள் என்றால் பாம்பு. பாம்பு உருவான முனிவாம் புலியான பதன் ஏய்ந்து எதிர்காண நடமிடு பாதர். பாம்பு உருவம் கொண்ட பதஞ்சலி ரிஷியும் தாவுகின்ற புலியின் பாதம் பெற்ற வியாகிரபாதரும் சேர்ந்து எதிரில் தரிசிக்கும்படி நடனமாடும் திருவடிகளை உடைய நடராஜரின் பூந்துணர் பாதிமதி வேய்ந்த ஜடாமகுடமாம் கனகாபுரியில் அமர் வாழ்வே. பூங்கொத்துக்களையும் பெரிய சந்திரனையும் புனைந்துள்ள ஜடாமகுடமாம் பொன் நிறம் புரியும் சடையில் விளையாடி விளங்கும் குழந்தை செல்வமே,
பூங்கமுகு ஆர்வு செறியும் கனகாபுரிசை சூழ் அம்புலியூரில் உறை பெருமாளே. அழகிய பாக்கு மரங்கள் நிறைந்து செறிந்துள்ள பொன்னிற மதில்கள் சூழ்ந்த சிதம்பரத்தில் வாழும் பெருமாளே. புரிசை என்றால் மதில். உன் திருவடிகளை அணுகி ஆராய்ந்து அறிவோம் என அகங்கார நினைப்பு இல்லாமல் உன் அடிமையாகிய நான் குவிந்து அவிழ்ந்த தாமரை போன்ற அழகிய உன் குற்றமற்ற திருவடிகள் இரண்டையும் மனதில் நிறுவிக்கொண்டு அன்பு செலுத்தும் நாள் வருமா?
திருப்புகழ் பாடலை கேட்டோம். மகாகவி பாரதியாரின் புதிய ஆத்திசூடி பாடல் வரி ஒன்பது. ஐம்பொறி ஆட்சி கொள். ஐம்பொறிகள் என்பது மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து. இந்த ஐந்து பொறிகள் மூலமே நாம் உலகை அறிகிறோம். உடம்பால் சுற்றுச்சூழலில் உள்ள தட்பவெட்ப நிலைகளை உணர்கிறோம், தொற்றுணர்ச்சி மூலம் அறிகிறோம். வாய் மூலம் சுவையை அறிகிறோம், கண்கள் மூலம் காண்கிறோம், மூக்கின் மூலம் மணம் நாற்றங்களை அறிகிறோம், செவி மூலம் கேட்கிறோம். இந்த ஐம்பொறிகள் மூலம் அறிதல் மூளைக்கு சென்று அப்பொருளை பற்றி அறிவை பெறுகிறோம். ஐம்புலன் அறிவை எல்லாம் நமது மூளையும் பகுத்தறிவும் ஒழுங்குமுறைப்படுத்தி நம்மை செயல்படுத்துகிறது, செயலில் ஈடுபடுத்துகிறது. தத்துவ ஞானிகள் தத்துவார்த்த முறையிலே ஐம்பொறிகளின் பல்வேறு செயல்களை விளக்கி கூறுகிறார்கள். வைத்தியர்கள், உடற்கூறு விஞ்ஞானிகள் விரிவுபடுத்தி கூறுகிறார்கள். அறிவின் தத்துவத்தை பற்றி தத்துவ ஞானிகளும் விஞ்ஞானிகளும் மிகவும் விரிவான முறையிலே ஆய்வு செய்து விளக்கியிருக்கிறார்கள். இந்த ஐம்பொறி உணர்வுகளை நமது பகுத்தறிவின் மூலம் நமது கட்டுப்பாட்டின் கீழ் வைத்துக் கொள்ள வேண்டும். அதை ஒழுங்குமுறைப்படுத்தி செயல்படுத்த வேண்டும். நாம் ஐம்பொறிகளை ஆள வேண்டுமே அல்லாது ஐம்பொறிகள் நம்மை ஆளக்கூடாது. மனிதன் தனது ஐம்பொறிகள் மீது ஆட்சி கொண்டால் உலகில் நடைபெறும் பெரும்பாலான குற்றங்கள் மறைந்துவிடும். ஒழுக்கம், கட்டுப்பாடு ஆகியவையெல்லாம் ஐம்பொறிகள் சம்பந்தப்பட்டவைகளே ஆகும். மூன்று குரங்கு பொம்மைகள் மேஜை மேல் வைக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று கண்ணை பொத்திக் கொண்டிருக்கிறது, ஒன்று காதை பொத்திக் கொண்டிருக்கிறது, மூன்றாவது வாயை பொத்திக் கொண்டிருக்கிறது. நல்லனவற்றையே பார், நல்லனவற்றையே கேள், நல்லனவற்றையே பேசு, அல்லனவற்றை பார்க்காதே, கேட்காதே, பேசாதே என்று பொருள்பட அந்த பொம்மைகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. மனம் ஒரு குரங்கு என்பார்கள். குரங்கு ஒரு நிலையிலே நிற்காது. வெள்ளாடு ஒரு இடத்திலே நின்று மேயாது. துஷ்ட மிருகங்கள் கண்டதை அடித்துக் கொன்று தின்னும். மனிதன் அப்படி இருக்கக்கூடாது. ஒரு ஒழுங்கு கட்டுப்பாட்டிற்குள் செயல்பட வேண்டும். உரிய கட்டுப்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். பார்த்தல், கேட்டல், தொடுதல், மோப்பம் முதலியவற்றை கட்டுப்படுத்திக் கொண்டு முறைப்படுத்திக் கொண்டு போக வேண்டும். ஜாதி மதங்களை பாரோம் என்று பாரதி கூறுகிறார். அதில் பாரோம் என்பது பார்க்க மாட்டோம் என்று பொருளாகும். இங்கு பார்ப்பது என்பது கண்களால் பார்ப்பது மட்டுமல்லாமல் உள்ளத்தாலும் உணர்வாலும் அறிவாலும் பார்ப்பதாகும். சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என்று பாரதி கூறுகிறார். இங்கு சந்திர மண்டலத்தியல் காண்போம் என்பது அதை புரிந்து கொண்டு தெளிவடைவோம் என்பதாகும். இங்கு காண்பது அதன் மூலம் அறிந்து கொள்வதும் தெரிந்து கொள்வதும் பார்க்கும் திறனில் உள்ள பண்பு.
பருதியின் பேரொளி வானிடை கண்டோம் பார்மிசை நின் ஒளி காணுதற்கலைந்தோம் என்ற காட்சியை பற்றி பாரதி கூறுகிறார். இவையெல்லாம் கண்ணின் செயலாகும். விதமுறு நின் மொழி பதினெட்டும் கூறி வேண்டியவாறுனை பாடுதும் காணாய் என்பது வாயின் செயல். வாய் வழி பாடினாலும் அந்த செயல் உள்ளத்திலிருந்து எழுவதாகும். பாடுவதற்கு வாய் மட்டுமல்ல, இதர பொறிகளும் செயல்பட வேண்டியதாக இருக்கிறது. வெற்றி கூறுமின் வெண் சங்கு ஊதுமின் என்பது வாயின் செயல். அதற்கு இதர பொறிகளும் அறிவும் செயல்படுகின்றன, துணை செய்கின்றன. காந்தி சொற் கேட்டார் காண்பார் விடுதலை கணத்தினுள்ளே என்பதில் செவியும் கண்களும் இணைந்து செயல்படுவதை காண்கிறோம். ஒளிபடைத்த கண், கனிபடைத்த மொழி, நோய்களற்ற உடல் என்று பாரதி பொறிகளை பற்றி குறிப்பிடுவதை பார்த்திருக்கிறோம். பஞ்சபூதங்களின் சேர்மானமாகவே மனித உடம்பை சித்தர்கள் காண்கிறார்கள். நமது உடம்பில் உள்ள ஐம்பொறிகளையும் அவர்களின் செயல்பாடுகளையும் பஞ்சபூத சக்திகளுடன் இணைத்தே நமது தத்துவ ஞானிகள் பேசியிருக்கிறார்கள். மனிதன் தனது அறிவின் ஆற்றலால் எவ்வாறு பஞ்சபூத சக்திகளையும் அதனுடன் இணைந்துள்ள தொடர்புள்ள இயற்கை சக்திகளையும் ஓரளவு கட்டுப்படுத்தி தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறானோ, அதுபோலவே ஐம்பொறிகளின் செயல்பாடுகளையும் கட்டுப்படுத்தி நெறிமுறைப்படுத்தி அவைகளை சரியான வழியிலே செலுத்த வேண்டும் என்பதையே பாரதி ஐம்பொறி ஆட்சி செய் என கூறுகிறார். சித்தம் போக்கு சிவன் போக்கு என்னும் முறையிலே அதனதன் இஷ்டத்திற்கு ஐம்பொறிகளின் செயல்பாடை விட்டுவிடக் கூடாது. நமது மனமும் அறிவும் ஐம்பொறிகளையும் அதன் செயல்பாடுகளையும் கட்டுப்படுத்த வேண்டும். அதன் மூலம் நமது உடம்பின் இதர உடல் உறுப்புகளின் செயல்பாடுகளையும் நிர்வகிக்க வேண்டும். அதையே பாரதி ஐம்பொறி ஆட்சி செய் என்று கூறுகிறார். இதில் மனிதன் வெற்றி பெறும் அளவிலே அவன் முழுமையான மனிதனாகிறான். அறிவும் ஆற்றலும் உறுதியும் தெளிவும் கொண்ட சிறந்த மனிதனாகிறான். அதன் மூலம் சமுதாயத்திற்கும் வழிகாட்டும் தலைமை பங்கினை ஆற்றக்கூடிய சிறந்த மனிதனாகிறான். இதை நமது வருங்கால தலைமுறைகளுக்கு பயிற்றுவிக்க வேண்டும் என்று நமது குழந்தைகளுக்கான ஆத்திசூடியாக பாரதி இதை எடுத்து கூறியிருக்கிறார். அவ்வை பிராட்டியின் ஆத்திசூடியின் ஒன்பதாவது வரி ஐயம் இட்டு உண். ஐயம் இட்டு உன்னிடம் உணவு கேட்பவர்களுக்கு கொடுத்து உண், பிறகு நீ உண்ண வேண்டும். யாசிப்பவர்களுக்கு கொடுத்து பிறகு உண்ண வேண்டும். தானம் செய்வது, ஏழைகளுக்கு உதவுவது பற்றி தமிழ் இலக்கியம், குறிப்பாக பக்தி இலக்கியம் பக்கம் பக்கமாக சொல்கிறது. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்கின்றார் வள்ளுவர் பெருமான். அதாவது நமக்கு கிடைத்த உணவை பகிர்ந்துண்டு வாழுதல் சிறந்த அறம் என்கின்றார். ஔவையார் அதை இன்னும் சுருக்கமாக ஏழு வார்த்தையெல்லாம் அனாவசியம், மூன்றே மூன்று வார்த்தையை சொல்கிறார். ஐயம் எட்டு ஒன். நாம் பொதுவாக என்ன செய்வோம்? நாம் சாப்பிட்டு முடிந்த பிறகு இருக்கும் மிச்சத்தை வேலைக்காரிக்கோ பிச்சைக்காரனுக்கோ தருவோம். ஒருவேளை மிஞ்சாமல் போய்விடலாம். அப்பொழுது என்ன செய்வது?
இப்பொழுதெல்லாம் மிஞ்சியதை ஒரு சிறிய பாத்திரத்திலே மாற்றி குளிர்சாதன பெட்டியில் வைத்து மறுநாள் சுட வைத்து சாப்பிடுகிறார்கள். இதையெல்லாம் அறிந்துதானோ என்னவோ அவ்வை பாட்டி முதலில் பிச்சை போட்டு விடுங்கள், பிறகு நீங்கள் உண்ணுங்கள் என்கின்றார். ஐயம் என்றால் பிச்சை, ஐயம் இட்டு அதன் பின் உண். முன்பெல்லாம் இலையில் பரிமாறியவுடன் ஒரு கவளம் உணவை உருட்டி இலையின் ஓரத்திலே வைத்துவிட்டு உண்பார்கள். இப்படி ஒவ்வொரு இலைக்கும் ஒரு கவளம் என்றால் இலை எடுக்கும் ஏழைகளுக்கு அது போதுமானதாக இருக்கும். பசிப்பிணி போக்க அவ்வையின் மூன்று எழுத்து மந்திரம் ஐயம் இட்டு உண். உடைந்த அரிசிக்கு நொய்யரிசி என்று பெயர். சமைக்க ருசியாக இருக்காது. வேண்டுமானால் கஞ்சி வைக்கலாம், சற்றென்று குழைந்துவிடும். அந்த நொய்யரிசியில் ஒரு துணுக்காவது ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுங்கள் என்று கெஞ்சுகிறார் அருணகிரிநாதர். வையில் கதிர்படி வேலோனை வாழ்த்தி வறிஞர்க்கு என்றும் நொய்யில் பிளவளவேனும் பகிர்மின்கள் உங்கட்கு இங்கன் வெயிற்கு உதங்கு உதவா உடம்பின் வெறுநிழல் போல் கையில் பொருளும் உதவாது காணும் கடைவழிக்கே. திருமுருகப் பெருமானை துதித்து ஏழைகளுக்கு எப்பொழுதும் நொய்யில் பாதி அளவாயினும் பங்கிட்டுக் கொடுங்கள். உங்களுக்கு இந்த இடத்திலே வெயிலுக்கு ஒதுங்கி நிற்க உதவாத இந்த உடம்பில் பயனற்ற நிழலைப் போல மரண காலத்தில் ஆன்மா புறப்பட்டு செல்லும் இறுதி வழிக்கு உங்கள் கையில் உள்ள பொருளும் துணை செய்ய மாட்டாது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் என்கின்றார். மலையாறு கூரெழவேல் வாங்கினானை வணங்கி அன்பின் நிலையான மாதவம் செய்குமின் உம்மை நேடி வரும் தொலையா வழிக்கு பொதிசோறும் உற்ற துணையும் கண்டீர். இலையாயினும் வெந்தது ஏதாயினும் பகிர்ந்து ஏற்றவர்க்கே. முருகப்பெருமானை வணங்கி யாசிப்பவர்களுக்கு தானம் செய்வதாகிய நிலையான பெருந்தவத்தை செய்வீர்களாக. இத்தகைய தவத்தின் பயனானது உங்களை தேடி வரும் தொலையாத இறுதி யாத்திரை வழிக்கு கட்டமுது போன்ற பொருத்தமான துணையாக அமையும் என்பதை உணர்வீர்களாக. உம்மிடம் வந்து யாசித்தவர்களுக்கு இலைக்கரியாயினும் வெந்தது எதுவாயினும் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று அறிவுறுத்துகிறார். ஷண்முகவாய் எனச் சாற்றி இரு, பிடி சோறு கொண்டு இட்டு உண்டு இரு என்றும் தானம் என்று விடுங்கோள் என்றும் கந்தர் அலங்காரத்திலும் மனனே கதி கேள் கரவாதிடுவாய் வடிவேல் நிலைத்தாள் நினைவாய் என்று கந்தர் அனுபூதியிலும் வலியுறுத்துகிறார். பொங்கார வேலையில் வேலை விட்டோன் அருள் போல் உதவ எங்காயினும் வரும் ஏற்பவர்க்கு இட்டிடாமல் வைத்த பொங்காரமும் உங்கள் சிங்கார வீடும் மடந்தையரும் சங்காலமோ கெடுவீர் உயிர் போம் அத்தனி வழிக்கே. நல்வழியில் நின்று தீய வழியிலே சென்று கேடடையும் மனிதர்களே, வேலாயுதத்தை விடுத்தருளிய திருமுருகப் பெருமான் திருவுருளைப் போல யாசிக்கும் வறியவருக்கு பொருள் வழங்கியதன் பயன் தப்பாமல் உங்களுக்கு உதவும் பொருட்டு எவ்விடத்திலாயினும் உங்களை நாடி வரும் யாசிப்பவர்களுக்கு தர்மம் செய்யாமல் பெட்டியில் பூட்டி வைத்திருந்த பொன்னும் அழகிய வீடும் பெண்களும் உயிர் போன்ற தனிமையான வழிக்கு துணையாகுமா என்கின்றார்.
தானத்தில் உயர்ந்த தானம் அன்னதானம். ஏன் அன்னதானத்தை உயர்வாக கருதுகிறோம் என்றால், எந்த ஒரு தானம் செய்தாலும் அதை பெற்றுக்கொள்பவர்கள் திருப்தி கொள்வது இல்லை. ஆனால் அன்னதானம் செய்து பாருங்கள், போதும் போதும் என்று மனதார வயிறார கூறுவது உண்டு. எனவேதான் மற்ற தானங்களை காட்டிலும் அன்னதானம் உயர்ந்ததாக கருதப்படுகிறது. மகாபாரத போரிலே மடிந்த கர்ணன் சொர்க்கலோகத்திற்கு சென்றார். பொதுவாக சொர்க்கம் சென்றவர்களுக்கு பசிக்கவே செய்யாதாம். இது அனைவருக்கும் தெரியும். அப்படி இருக்க நமக்கு மட்டும் ஏன் இப்படி பசிக்கிறது? பசியின் இந்த கொடுமையினால் தாங்கிக் கொள்ள முடியவில்லையே, இதற்கு காரணம் என்ன என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார் கர்ணன். அந்த சமயத்தில் நாரதர் அங்கு வரவே நாரதரை அழைத்து, எனக்கு இப்ப அகோர பசி எடுத்துக் கொண்டிருக்கிறது, என்னால் பசியை தாங்க முடியவில்லை, சொர்க்கத்தில் பசிக்காது என்பதுதானே நியதி. நாரதரே, அப்படி இருக்க எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று கேட்டார். அதற்கு நாரதர், நீ பூலோகத்தில் இருக்கும் பொழுது செய்யாத தானம் இல்லை, ஆனால் அன்னதானத்தை செய்ய மறந்து விட்டாயே. நீ ஒருவருக்கும் அன்னத்தை தானமாக கொடுத்தது இல்லை, அதனால்தான் சொர்க்கலோகத்தில் உனக்கு பசி எடுக்கிறது. அன்னதானம் செய்யாதன் பலனை தான் இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் என்று கூறினார். சரி, அதற்கு இப்பொழுது நான் என்ன பரிகாரம் செய்வது என்று கேட்டார். நாரதர், உன் வலக்கை ஆள்காட்டி விரலை எடுத்து வாயில் வைத்துக்கொள், பசிக்காது என்று கூறிவிட்டார். அதே போல கர்ணன் வாயில் ஆள்காட்டி விரலை வைத்ததும் பசி தீர்ந்தது. ஆனால் ஆள்காட்டி விரலை வாயிலிருந்து எடுத்ததும் மீண்டும் பசித்தது. இதன் காரணத்தை நாரதரிடமே கேட்டார். நீ தெரிந்தோ தெரியாமலோ அன்னதான கூடம் எங்கே இருக்கிறது என்று ஒருவர் கேட்டதற்கு உன் ஆள்காட்டி விரலை நீட்டி வழியை காண்பித்தாய், அதனால்தான் உன்னுடைய ஆள்காட்டி விரல் மட்டும் அன்னதான பலனை பெற்றது. எனவே அதை நீ வாயில் வைக்கும் பொழுது பசிக்காமல் இருக்கிறது என்று விளக்கமளித்தார். உண்மையிலேயே ஒரு மனிதன் செய்ய வேண்டிய முக்கியமான தானம் அன்னதானம். இயன்றவரை ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் அதிக அளவு அன்னதானத்தை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் ஸ்வர்கலோகத்திலே அவனுக்கு பசி எடுக்காமல் இருக்கும். நம்மிடம் தானம் கொடுப்பதற்கு எதுவுமே இல்லை என்றாலும் கண்டிப்பாக அன்னம் இருக்கும். எனவே அன்னத்தை எல்லா மனிதனாலும் தானம் செய்யக்கூடிய ஒரு சிறப்பு அம்சம் உண்டு. எனவே ஐயம் இட்டு உண் என்ற ஔவையாரின் பொன்மொழியை கடைபிடிப்போமாக. ஔவையார் திருவடிகள் போற்றி, பாரதியார் திருவடிகள் போற்றி போற்றி.